அதாவது யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒருவர் எழுதினார். அத்தகைய யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லாரும் ஒரு நாட்டின் பிள்ளைகள், எல்லாரும் ஒரு நாட்டின் பிள்ளைகள் தான் அர்த்தம். அத்தகைய எங்க எல்லாருமே தன்னுடைய பிள்ளையா நினைக்கிற நம்ம லோகநாதன் சார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
மிகச்சிறிய பள்ளத்தூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பங்காளர். தொடர்ச்சியாக திருமண விழாக்களில் எல்லாம் பார்த்திருக்கலாம். ஆன்மீகவாதி, சிறந்த ஜோசியர். இது மட்டுமில்லாது ஆன்மீகத்தின் மீது அளவற்ற நாட்டம் கொண்டவர். உன் உடலில் உள்ளவையெல்லாம் குறையல்ல, உன் மனதில் உள்ளது மட்டுமே குறை என்று சொல்வார்கள். அப்படி ஓடும் குதிரையின் மீது நீ பந்தயம் கட்டாதே, உன் மீது நீ பந்தயம் கட்டு என்று சொல்வார்கள். அப்படி மாணவர்களிடமும் மக்களிடமும் எளிமையாக பழகக்கூடிய மிகச்சிறந்த பண்பாளர் லோகநாதன் ஐயா அவர்கள். நான்கு மணி, நீ எல்லாம் அஞ்சு மணிக்கு வந்த, அவங்க நாலு மணிக்கே வந்துட்டாங்க. அப்படி ஸ்டார்டிங் டயத்துல வந்த மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்ல இருக்கக்கூடிய ஐயா அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம். வருகை
திருநிறை செல்வமே தரும் கலை தெய்வமே, திருநிறை செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை, அறம்பொருள் இன்பம் இவை, அனைத்து கலைகள் அறிந்த கலைமகளே வரம் தருவாய் சரஸ்வதியே அம்மா, வரம் தருவாய் சரஸ்வதியே. ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் அனைத்தவருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மான்குட்டிகளுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் சிற்பிகளான ஆசான்களுக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரத்தினம் சுருக்கமாக எனக்கு கொடுத்த கால அளவு இரண்டு நிமிடம், அதில் நாற்பது செகண்ட் முடிவடைந்தது. உங்களுடைய ஆசிரியர்களும் இங்கே வந்திருக்கும் சிறப்பு விருந்தினரும் என்ன சொன்னார்களோ அதை மனதில் ஏற்றி புத்தியில் கொண்டு செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை கோபுரத்தை அடையும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக மிக ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய மாணவர் ஹரீஷ்குமார் மற்றும் மாணவர் சத்யபிரகாஷ் ஐயா அவர்கள் ஃபேர்வெல் டேலயே நிறைய கண்டென்ட்ஸ் நமக்கு சொல்லிட்டாங்க. சரண் சார் ஃபேர்வெல் டேல சாட்டர்டே வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இதுல என்னன்னா, நான் நிறைய பேசுவேங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் இப்போ நமக்கு டைமிங் கொஞ்சம் கம்மியா இருக்கு, உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் அதிகமா இருக்கு. ஆஹ் நான் வருடத்துல ஆறு நிகழ்வு உங்களுடைய நான் பகிர்ந்து நிறைய நிகழ்வு பேசினதை திரும்பவும் பார்க்கணும் என்பதற்காக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நான் அதை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். நேரம் ஒதுக்கி மாதத்தில் ஒரு முறையாவது பார்த்து மறுபடியும் உன் நினைவாளிகளை சந்தோஷப்படுத்திக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
மாணவர் சத்யபிரகாஷ் மற்றும் மாணவர் ஹரீஷ்குமார் ஆகிய இருவரும் இணைந்து மரியாதை நிமித்தம் செலுத்துகிறார்கள். நினைவு பரிசனை மாணவர் முத்து கணேஷ் மற்றும் மாணவர் சூரிய பிரகாஷ் ஆகிய இருவரும் இணைந்து செலுத்தி செலுத்துகிறார்கள்.
சரி வாங்க.
Prize பரிசு prize bag prize bag Alagappan prize bag.
தம்பி, புடிச்சுக்கூட நான் இவ்வளோ தானே. ஓகே, நன்றி நன்றி நன்றி.